இந்த தருணத்தில் ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் அடித்தது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் எட்டாம் தேதி முதல் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிட்டும் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ராசியினுடைய அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவது என்பது அமோகமான ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்ததொரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அவர் சப்தம பார்வை லாபஸ்தானத்தில் மிகவும் அபரிவிதமாக பதிகின்றதுங்க. பதினோராவது இடமான லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ராசியினுடைய அதிபதியான சுக்கிரனுடைய அமைப்பின் காரணமாக தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிட்டக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகின்றதுங்க. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் செல்வ செழிப்பு மற்றும் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான ஒரு ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தாங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவால் முடியாத சில விஷயங்களை கூட முடித்து காட்டக்கூடிய ஒரு வல்லமை என்பது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பது யதார்த்தமான ஒரு உண்மையாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வில் ஒரு கிரகம் பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மையை அள்ளி கொடுத்தாலும் பொதுவாகவே ஆறிலிருந்து அதிகபட்சமாக ஏழு இடம் வரைக்கும் தான் சஞ்சரிக்கக்கூடிய தன்மைகளை தான் மற்ற கிரக நிலைகள் கொடுக்கின்றன. ஆனால் இந்த கிரக நிலைகளை விட சுக்கிரன் எட்டு இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான ஒரு நன்மையும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுப்பாருங்க. எந்தெந்த இடங்கள் என்று பார்க்கும்போது ஜென்ம ராசி இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருக்கும்போது மிக அபரிவிதமான ஒரு யோகத்தை அள்ளி கொடுப்பாருங்க. அது மட்டுமல்லாது மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சுமாரான பலன்கள் கிடைத்தாலும் பாவகிரக சேர்க்கையின் காரணமாக அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான ஒரு யோகம் என்பது நிச்சயமாக உண்டு என்பதை இந்த ஒரு தருணத்தில் சனியுடன் இணையக்கூடிய சுக்கிரனுடைய அமைப்பு என்பது குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்ததொரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி வாய்ப்பு என்பது நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த ஒரு தருணத்தில் மிகவும் வலுவாக சனியுடன் மட்டுமல்ல அவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனுடனும் இணைகின்றாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்ததொரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த ஒரு தருணத்தில் தசாபுக்திகள் மிக வலுவாக இருக்கும்போது அபரிவிதமான ஒரு யோகம் உண்டுங்க. மனித வாழ்வில் இருபது வருட கால அளவிற்கு ராஜயோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தாங்க. அவர் மிக வலுவாக இந்த ஒரு தருணத்தில் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் என்பது நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டுங்க.
ஆனால் அதே சமயம் சுக்கிரன் வலுவிழந்து நீச்சம் பெற்றோ அல்லது வக்ரகதியிலோ சஞ்சரிக்கும் போது சில தடுமாற்றங்கள் ஏற்படலாங்க. சுக்கிரனுக்கு நீச்ச வீடாக கன்னிராசி பார்க்கப்படுகின்றது. ஆனால் அவர் உச்ச வீடை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றாருங்க. தற்போது கும்பராசியில சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிக விரைவில் மீன ராசியில உச்சம் பெறப்போகின்றார். எனவே உச்சம் பெறுவதற்கு முன்னதாக பல்வேறு வகையில குபேர யோகம் என்பது நிறைந்ததொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றாருங்க. இது மிகப்பெரிய அளவில் சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகின்றது. புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. தனது நட்பு கிரகமான சனியினுடைய ஆட்சி வீட்டில் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால இரட்டிப்பு நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உண்டுங்க. சூரியன், சந்திரன் இவருக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றது. பகை கிரகமாக சுக்கிரனுடைய பார்வையில் மட்டுமல்ல, சூரியன் சனியினுடைய பார்வையிலும் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றாருங்க. எனவே அவருடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது இனி தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக மாறுவதற்கான ஒரு யோகத்தை முதன்மை கிரகமான பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சுக்கிரன் இணைந்திருப்பதால நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் குரு போன்ற கிரக நிலைகள் அதி நட்பு கிரகமாகவும் சம கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றது. பொதுவாக ஆடம்பரத்தை குறிக்கக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரனுங்க. அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான செல்வ செழிப்பும் தங்களுடைய வாழ்வில் விரைந்து கிடைக்குங்க. திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாங்க. அது மட்டுமல்லாது செவ்வாயினுடைய சக்தி இவருக்கு மிகவும் அதீதமாக தேவை. எனவே அவரை சமபலம் பொருந்திய ஒரு நட்பு கிரகமாக பார்க்கின்றாருங்க. புதனுடைய புத்திசாலித்தனமும் மிகுந்து தேவைப்படுகின்றது. அது மட்டுமல்லாது சனி கர்மக்காரராகவும் ஆயுள்காரராகவும் இருக்கின்றார். அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி வாய்ப்பு என்பது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. எதை ஆசைப்பட்டாலும் அதை எப்படி அடைய வேண்டும் என்ற ஒரு வழியை மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கின்றாருங்க சுக்கிரன். சுக்கிரன் பல்வேறு வகையான சுகபோக வாழ்க்கைகளை அள்ளி கொடுக்கின்றாருங்க. குபேர யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது திருமண பாக்கியம், இயல் இசை, நாடகம் உள்ளிட்ட பணிகளில் மிகச்சிறந்து விளங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையினுடைய அதிபதியாக பார்க்கப்படுகின்றார். அவர் மிக அனுகூலமாக மாறியிருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் அனைத்து விதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்குங்க. பொன், பொருள், அற்புதமான ஒரு வாழ்க்கை, உயர் பதவி போன்ற அனைத்தையுமே மிகச்சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றாருங்க. அசுப குரு என்று அழைக்கப்படுகின்றாருங்க சுக்கிரன். ஏனென்றால் குருவால் முடியாத சில சக்தி வாய்ந்த விஷயங்களை கூட தன்னகத்தே பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தாங்க. எனவேதான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாக மட்டும்தான் பார்க்கப்படுகின்றார். இந்த ஒரு தருணத்தில் உத்தியோகம், தொழில் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடனும் இணைந்திருப்பதால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்பது சற்று மிகுந்து காணப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி உண்டுங்க.
களத்திரக்காரனாகவும் இருக்கின்றார் சுக்கிரன். இல்வாழ்வில் குறிக்கக்கூடிய இன்பங்களை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அது மட்டுமல்லாது மனித வாழ்வினுடைய தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். மிகவும் சனியோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் சொந்த வீடு, நிலம், வாகனம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த ஒரு தருணத்தில் நிறைந்து கிடைக்கின்றது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பூமிக்காரனை விட்டு பிரியக்கூடிய சுக்கிரனுடைய அமைப்பின் காரணமாக நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் நிச்சயமாக குபேர யோகமாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கின்றாருங்க. சுகங்களை தரக்கூடிய சுக்கிரன் இன்பம் என்னும் பொருளால் வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றுகின்றார். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்றுமே இன்பத்தை தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அதற்கு நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் இவை அனைத்திலுமே நல்லதொரு முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது இரட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக அமையப் போகின்றது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றாருங்க சுக்கிரன். எனவே தான் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகத்துடன் இணையக்கூடிய சுக்கிரனுடைய அமைப்பு என்பது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகின்றதுங்க. இப்படி இந்த ஒரு தருணத்தில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்பது மிக வலுவான ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலுமே அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியினுடைய ராஜயோக அதிபதியாக இருப்பவர் சனிங்க. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் அவருடன் ராசியினுடைய அதிபதி இணைவது என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்ததொரு அமைப்பாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது அங்கு சூரியனும் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றாருங்க. இப்படி மூன்று கிரக நிலைகள் இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கின்றன. எனவே இந்த தருணம் என்பது நிச்சயமாக மிகச்சிறந்த ஒரு மாறுதலுக்கும் முன்னேற்றத்துக்கும் அடித்தளமிடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. பொதுவாக சுக்கிரன் அருகில் வரக்கூடிய இந்த ஒரு தருணம் என்பது வசதி வாய்ப்பு மேம்படும், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் என்பது விலகும், கல்வியில் மிகச்சிறந்த வளர்ச்சி ஒன்று புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் மிகச் சிறப்பான வளர்ச்சியை கல்வி ரீதியான பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்கின்றாருங்க. மன வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கும். திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான ஒரு யோகம் என்பது உண்டுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறவுகள் பலம் பெருகும். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல மனஸ்தாபங்கள் என்பது விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகின்றாருங்க.
சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் உடல்நல ஆரோக்கியத்திலும் ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உருவாகும். தந்தையினுடைய உடல் நலத்திலும் குடும்பத்தில் மூத்தவர்களுடைய உடல் நலத்திலும் நல்லதொரு ஆரோக்கியம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகின்றது. குடும்ப ரீதியாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் புதிதாக பல சொத்துக்கள் வாங்குவதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கின்றதுங்க. பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை உள்ளிட்ட அனைத்திலுமே நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ராசியினுடைய அதிபதி மிக விரைவில் உச்சம் பெறப்போகின்றார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த ஐந்தாம் இடத்துல பல சிரமங்களை விலகி நிச்சயமாக நன்மையை இரட்டிப்பாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கின்றாருங்க. எனவே அனைத்திலுமே சிறந்தது ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. ராசியினுடைய ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உத்தியோக ரீதியான பணிகளில் தனது ஆர்வங்களை அதிகமாக செலுத்துகின்றாருங்க. அவருடன் இணைந்திருப்பதால் இந்த ஒரு தருணத்தில் உத்தியோக ரீதியான பணிகளில் மென்மையான முறையில் திட்டமிட்ட வளர்ச்சிகளை மிக சிறந்து பெறுவதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மனசில் ஏதாவது விஷயத்தை நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய வாழ்க அப்படிங்கிற மூல மந்திரத்தை பதிவு பண்ணுங்கள். இந்த ஒரு நிமிடம் நீங்கள் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் நடைபெறும். மேலும் வாழ்வில் மிகச்சிறந்த நல்லதெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோவில்.